ஹாய் ஹலோ, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். இது வந்து லேட்டக்ஸ் மெத்த மெத்த மாதிரி இருக்கேங்க. இது என்னங்க மெத்தையாங்க?
இது வந்து லேட்டெக்ஸ் மெத்த இல்லைங்க, இது லேட்டெக்ஸ் பில்லோ.
பில்லோ. என்ன பில்லோவே இவ்வளோ பெருசாக இருக்குங்க?
ஆமாம், பில்லோ அவ்வளோ பெருசாக இல்லைங்க. இங்கே பாருங்க, லேட்டெக்ஸ் கடலே வச்சிருக்கேன்.
கடலே வச்சுருக்கீங்க, எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, ஆ ஆமாங்க ஆமாங்க.
லேட்டக்ஸ் இருக்குது. இது இல்லாமல் பெட்டு நீங்கள் தயார் பண்ணுறீங்க, ஃபோம் பெட்டு வேற ஹவுஸு.
இது வந்து நம்ம வேர் ஹவுஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ்னே வேர் ஹவுஸ் வச்சிருக்கோம்.
ஓகே, மொத்தமாக நீங்கள் பெட்டில் எத்தனை வெரைட்டி இருக்குது அதை மாதிரி சொல்லுங்கள் மக்களுக்கு.
நம்ம வெரைட்டி வந்து நம்மளா பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வெரைட்டி பண்ணுறோம்.
என்னென்ன சொல்லுங்கள் பார்ப்போம்.
அது foam bed, spring bed, ஸ்ப்ரிங்லேயே pocket spring, அதில் hero top model, அதுலேயே பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் மாடலு, ஆர்த்தோவில் சாஃப்ட்டு, ஆர்த்தோவில் லேட்டெக்ஸு, காயரில் சாஃப்ட்டு, காயரில் லேட்டெக்ஸு, ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம்.
Okay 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 okay.
ஆமாம், தயார் பண்ணுறோம்.
ஏகப்பட்டது தயார் பண்ணுறீங்க, ஹோல்சேல் விலையில் கொடுக்குறீங்க, all over India free delivery கொடுக்குறீங்க.
சில பேர் ஆமாம் ஹோல்சேல் விலையில கொடுக்குறோம். ஆமாம் கொடுக்குறேங்க,
இது இல்லாமல் ஆஃபராக வந்து தலைவாணி கொடுக்குறீங்க, துப்பாட்டி எல்லாமே கொடுக்குறீங்க, A to Z free.
எல்லாமே கொடுக்குறேங்க, எல்லாமே கொடுக்குறேங்க.
இந்த மாதிரியான ஒரு கடையே கிடையாது. இது கடையே கிடையாது. இது வந்து ஃபேக்ட்ரிங்க.
ஆமாம்,
நம்ம கோயம்புத்தூரில் மலுமிச்சப்பட்டியில் இந்த ஃபேக்ட்ரி இருக்குங்க. இங்கே நீங்கள் மெத்தை வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா, லேட்டக்ஸ் வாங்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா, லேட்டக்ஸ் பில்லோ வாங்கணும் ஐடியா இருந்துச்சுன்னா, நீங்கள் அணுகக்கூடிய இடம் வந்து இங்கே தான். ஏன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிற ரேட்டை விட பாதி விலையில் நீங்கள் கொடுக்குறீங்க.
பாதி விலையில கொடுக்குறேங்க.
ஓகேங்களா?
ஆமாங்க,
ஏன்னா இந்த மாதிரி ரேட்டுக்கு கடையில் கொடுக்க முடியாது. அவங்களும் நீங்கள் சண்டை போட்டு ஒன்றும் செய்ய முடியாது. தயார் பண்ணுறவங்களாம் கொடுக்க முடியும். இப்போ என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன வெரைட்டி இருக்குது, எப்படிலாம் தயார் பண்ணுறீங்கன்ற ஷார்ட்டாக 10 நிமிஷத்தில் அண்ணன் சொல்லுவாப்புல, கேட்டு தெரிஞ்சுங்க. வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்பருக்கு கால் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், all over India free delivery கொடுக்குறாப்புல. ஓகேங்களா?
கொடுத்துடலாங்க, கொடுத்துடலாங்க.
நாங்கள் ஆரம்பிங்க பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இது பாக்குறீங்கன்னா கையில் வச்சிருக்க வந்து லேட்டெக்ஸ் பில்லோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பில்லோ ரெடியாவே ஸ்டாக்ல இருக்கு. உங்களுக்கு பெட் மட்டும் இல்லை, பில்லோவும் வந்துட்டு நாங்கள் ஃப்ரீயாவே டெலிவரி பண்ணி கொடுங்க. நம்ம கிட்ட லேட்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சுன்னு சொல்லிட்டு 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடின்னு சொல்லிட்டு எல்லா விதமான லேட்டெக்ஸும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்க. கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, உங்களுக்கு உடனே பெட் வாங்கினா இன்னைக்கு காலையில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்கே கொடுத்துடலாம். வெளியூர்ல இருக்கீங்கன்னா அடுத்த நாள்லேயே வந்துடும். ஒரு நாள் இல்லை 2 நாள்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. ஸ்டாண்டர்ட் சைஸ் மட்டும் இல்லைங்க, கஸ்டமைஸ் சைஸும் பண்ணிக்கலாம். உங்க வீட்டில் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, உங்க 7க்கு 7 பெட்டு வேணும், 8 8 வேணும் வேணும்னு சொல்லி எந்த ஜாயிண்ட் இல்லாமல் வேணும்னாலும் சரி, தாராளமாக நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான ஜாயிண்ட் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே பீஸாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ்லையும் சரி, ஆர்த்தோலையும் சரி, ஸ்ப்ரிங் பெட்டு, காயர், ஃபோம்னு சொல்லிட்டு எந்த பெட்டில் வேணாலும் நீங்கள் ஜாயிண்ட் இல்லாமல் வாங்கிக்கலாம். தாராளமாக பண்ணி கொடுத்துருங்க. இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம வேர் ஹவுஸ் லேட்டெக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு 2 இன்ச்லேருந்து ஒரு 8000 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம லேட்டெக்ஸ் பெட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த விதமான மேட்ரஸ் வேணும், எந்த விதமான லேட்டெக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே 2 இன்ச்சிலேருந்து 10 இன்ச்சு திக்னஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் கண்ணு முன்னாடியே கூட செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது நீங்கள் நேராகவே வந்து பார்க்கணும், நீங்கள் நேராக இங்கே விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இங்கேயே உட்காந்து நம்ம பெட்டு எப்படி தயாரிக்கிறோம்னு சொல்லி நீங்களே பக்கத்துல இருந்து பார்த்து கூட நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி குவாலிட்டியான தாய்லாந்து லேட்டெக்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் முதுகு வலி, சூடு அப்படின்னு இருக்கிற பிரச்சனை எல்லாமே போகிறது இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ்லேயே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில மார்க்கெட்லேருந்து 50% ஆஃபரில் பண்ணி கொடுத்துருக்கேன். நார்மலாக ஒரு குயின் சைஸ் பெட்டு லேட்டெக்ஸில் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு 6 இன்ச்சு தாய்லாந்து லேட்டெக்ஸ் நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 80,000 90,000 சொல்லுவாங்க. உங்களுக்கு 40,000 ரூபாய்க்கு கொடுத்து அதே மாதிரி இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில் அந்த மாதிரி வந்து மேலே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு கவர் வந்து இந்த மாதிரி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கவர் போட்டு இதுக்கு மேலே ஒரு ஜிப் கவரும் போட்டு கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு 50% மார்க்கெட்லையும் 50% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் லொக்கேட்டாக இருக்குது. கற்பகம் காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான தாய்லாந்து லேட்டக்ஸில் உங்களுக்கு என்ன பெட் வேணுமோ, உங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்துச்சுன்னா கீழே நம்பர் தரேன். உதயம் இல்லாமல் லொக்கேஷனும் வச்சிருக்கேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம் பாருங்க. இல்லை கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மெயினாக சொல்கிறேன், நீங்கள் எந்த பெட் வாங்கினாலும் கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி தரேன். எந்த கம்பெனிலையும் எந்த கடையிலும் பண்ணாத ஒரு ஆஃபர். உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி, உங்கள் வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுத்தா போதும். டெலிவரி வந்து உங்களுக்கு ஃப்ரீ. லேட்டக்ஸ் பெட் எடுத்தீங்கன்னா 10 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் வாரண்டி இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான லேட்டக்ஸ் 50% ஆஃபரில் தரேன். வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க.